முடிகிறது. மது பாட்டில்களை பொறுத்தவரை மலைப்பகுதிகளிலே அந்த பாட்டிலை திரும்ப பெறுகிற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, வெற்றி அடைந்திருக்கிறது, மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. அதே போல தமிழ்நாடு முழுவதும் அந்த பாட்டில்களை, மது பாட்டில்களை திரும்ப பெறுகிற திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். கொஞ்சம் சிரமம்தான் இருந்தாலும் கூட மக்களுடைய நன்மைக்காக, விவசாயிகளுடைய நன்மைக்காக, கால்நடைகளுடைய நன்மைக்காக இந்த மது பாட்டிலை திரும்ப பெறுகிற திட்டத்தை மாநிலம் பூராவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல மலைப்பகுதிகளில் மதுபான பாட்டில்கள்ல வீசப்படுவதை தடுக்கத்தான் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபாய் அதிகம் வைத்து விற்பனை செய்துவிட்டு அந்த காலி பாட்டில்களை திரும்ப பெறும் பட்சத்துல 10 ரூபாய் திரும்ப அளிப்பது என்ற அந்த காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்த சுற்றுச்சூழல் மற்றும் வன பாதுகாப்பு தொடர்பான அந்த வழக்குல விசாரிக்கக்கூடிய சிறப்பு அமர்வு என்பது ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இது சம்பந்தமான வழக்குகள் தான் நீதிபதிகள் என். சதீஷ்குமார், டி. பரத சக்கரவர்த்தி அடங்கிய அந்த சிறப்பு அமர்வுல இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது டாஸ்மாக் நிறுவனம் தரப்புல காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் மாநிலத்தில் 15 மாவட்டங்கள்ல முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் 7 மாவட்டங்கள்ல பகுதி அளவுக்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் மாநிலம் முழுவதும் திட்டத்தை அமல்படுத்த அவகாசம் வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் காலி பாட்டில்களை திரும்ப பெற்றுக் கொள்வது தொடர்பான உற்பத்தி நிறுவனங்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில 3 நிறுவனங்கள் மட்டுமே திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. காலி பாட்டில்களை திரும்ப கொடுக்காததால உள்ள தொகை வட்டியுடன் சேர்த்து 19 கோடி ரூபாயும் திரும்ப பெறப்பட்ட காலி பாட்டில்களை விற்பனை செய்ததன் மூலம் 25 கோடி ரூபாயும் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது.